தாவீது கிட்ட என்னங்க ஸ்பெஷாலிட்டி? அவன் எப்படி ஆடுகளுக்கு பின்னால் தேவனை துதித்து ஆடிக்கொண்டிருந்தானோ, ஆரம்பத்துல எப்படி ஆடிட்டு இருந்தானோ அதே ஆட்டத்தை எருசலேமுக்குள்ள உடன்படிக்கை பெட்டி கொண்டு வரும்போதும் ஆடுவான். எல்லாரும் அவனை பார்த்து சொல்லுவாங்க, ஒரு ராஜா இப்படி ஆடலாமா? அந்த போஸ்டிங்ல இருக்கிறவருக்குன்னு ஒரு கௌரவம் வேண்டாமா? அவர் என்ன போஸ்டிங்ல இருக்கிறீங்க நீங்க? நீங்க ராஜாங்க. அவன் சொல்றான், ஆடுகளுக்கு பின்னால் அலைந்து கொண்டிருந்த என்னை உன் தகப்பன் வீட்டுக்கு என்னை மாத்தினார் ஆண்டவர். இதல்ல, இன்னும் அதிகமாய் செய்வேன். அந்த ஆதியில கொண்டு வந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தபோது ஒரு நேசம் இருந்துச்சே, அந்த நேசம் அவனுக்கு மாறவே இல்லை பாருங்க. அதனாலதான் கடைசி வரைக்கும் அவன் சொல்றான், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். அந்த உறவு அவனுக்கு மாறவே இல்லை. அதனாலதான் ஆண்டவர் தாவீதை பார்த்து சொல்றாரு, என் இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டேன். ஆவிக்குரிய வாழ்க்கையில வந்த பிறகு, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு நம்முடைய வாழ்க்கையில என்ன இருக்கு? அப்படியே படிப்படியா வளர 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 ஸ்பிரிச்சுவல் வளர்ச்சி வரும்போது என்ன ஆகும் தெரியுங்களா? தேவனோட க்ளோஸா தான் மாறுவோம். ஸ்பிரிச்சுவல் நமக்கு அவரோடு கூட அந்த வளர்ச்சி வருதுன்னா என்ன அர்த்தம்? இப்ப ஸ்பிரிச்சுவல் வளர்ச்சி வருதுன்னா என்ன? டீசன்சி வருது. ஆராதிக்கிறதுல டீசன்சி வருது. அப்படியே மைல்டு ஆராதிச்சுக்கிட்டு கேட்டா நம்ம ஸ்பிரிச்சுவலி வளர்ந்துட்டோம். இல்லைங்க, ஸ்பிரிச்சுவல் வளர்ச்சி வர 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 இன்னும் தேவனோடு கூட அதிக நெருக்கம் தான் வரும். முன்னுக்கு இருந்ததை விட இன்னும் அன்பு அதிகமா இருக்கணும்.